நிரூபிக்கப்பட்ட இந்தியாவின் வலிமை Agni - 1, Prithvi - 2 அபார வெற்றி. சமீபத்தில் லடாக்கில் மேம்படுத்தப்பட்ட ஆகாஷ் பிரைம் வான் பாதுகாப்பு அமைப்பின் அதி உயர சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜூலை 17ஆம் நாள் ஒடிசாவின் சந்திப்பூரில் India Prithvi 2 மற்றும் Agni - 1 ஆகிய குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த ஏவுகணைகளின் அனைத்து செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்ப விஷயங்கள் அனைத்தும் சோதனையின் போது சரிபார்க்கப்பட்டன. இந்த சோதனைகள் மூலோபாயப் படைகள் கட்டளையின் கீழ் நடத்தப்பட்டன என்று பாதுகாப்புத்துறை தனது அறிக்கையில் கூறியுள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சென்ற மே மாதம் நடந்த மோதல்களுக்குப் பிறகு இந்த ஏவுகணைகளின் சோதனை நடத்தப்பட்டது. Prithvi 2 ஏவுகணை சுமார் 350 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது. மேலும் இது 500 கிலோ வரை எடையை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இது வழக்கமான ஆயுதங்களுடன் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. Agni - 1 ஏவுகணை 700 முதல் 900 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. மேலும் இது 1000 கிலோ எடையை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. Prithvi 2 மற்றும் Agni - 1 ஏவுகணைகள் இரண்டும் இந்தியாவின் அணுசக்தி தடுப்பு நடவடிக்கையின் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் உள்ளது. இந்திய இராணுவத்திற்கான ஆகாஷ் ஆயுத அமைப்பின் மேம்படுத்தப்பட்ட ஒரு வகையான ஆகாஷ் பிரைம் லடாக்கில் அதிக உயரத்தில் 2 அதிவேக ஆளில்லா இலக்குகளை வெற்றிகரமாக அழித்து இந்தியாவுக்கு சாதனையை பெற்றுத்தந்தது. அதன் பின் ஒரு நாளைக்கு பிறகு இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஆயுத அமைப்பு 4500 மீட்டருக்கு மேல் மிக உயரமான பகுதிகளில் செயல்படும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ரேடியோ அதிர்வெண் மேம்படுத்தல்களை கொண்டுள்ளது. பயனர்களிடமிருந்து செயல்பாட்டு பின்னூட்டங்களின் அடிப்படையில் இதன் செயல்திறனை மேம்படுத்த பல்வேறு மேம்படுத்தல்கள் செய்யப்படுகின்றன. இது உள்நாட்டு ஆயுத அமைப்புக்காக உருவாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பின் நன்மையை நிரூபிக்கிறது என்று பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றிக்கு பிந்தைய சமீபத்திய நடவடிக்கைகள் நாட்டின் ஏவுகணை வளர்ச்சியில் ஒரு முக்கிய வளர்ச்சிப் படியை குறிக்கிறது. இது இப்போது உலக பாதுகாப்பு சந்தையில் இந்திய ஆயுதங்கள் மீது உலக நாடுகளின் கவனம் அதிகரித்து வருவதை காட்டுவதாக செய்திகள் கூறுகின்றன. இந்த தொழில்நுட்ப தன்னம்பிக்கை மூலம் தேசிய பாதுகாப்பை பாதுகாப்பதற்கான தனது உறுதியை India மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் இந்த சோதனைகள் இந்தியாவின் அணுசக்தி திறன்களை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் அதன் உள்நாட்டு ஏவுகணைகள் ஆயுத களஞ்சியத்தின் வலிமையை நிரூபிக்கின்றன என்று பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. உயரமான இடங்களில் போர் புரிவதற்கான அமைப்புகளை உருவாக்குவது மற்றும் அணுசக்தி திறன் கொண்ட விநியோக தளங்களில் கவனம் செலுத்துவது இவை India எந்த ஒரு நிகழ்வுக்கும் தயாராகி வருவதை காட்டுகிறது. அது ஒரு வழக்கமான போராக இருந்தாலும் சரி அல்லது அணுசக்தி மோதலாக இருந்தாலும் சரி, India எதையும் எதிர்கொள்ள தயாராகி வருவதை இந்த வெற்றிகரமான சோதனைகள் நிரூபிக்கின்றன.
இந்த தொடர்ச்சியான சோதனைகள் பாதுகாப்புத் துறையில் மேக் இன் India முன்முயற்சியின் கீழ் ஒரு பகுதியாகும். ஆகாஷ் மற்றும் Agni, Prithvi அமைப்புகள் இரண்டும் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் உள்நாட்டு கண்டுபிடிப்புகளுக்கு ஓர் எடுத்துக்காட்டுகளாகும். அவை வெளிநாட்டு சப்ளையர்களை சார்ந்திருப்பதை குறைத்து India வின் ஆயுதப் படைகளின் மூலோபாய சுயாட்சியை அதிகரிக்க உருவாக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.